அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் MMI tailor. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு வீடியோ தான் aari work blouse வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி அதுக்கான வீடியோவை நம்ம வந்து பார்த்துடலாம். இப்போ எப்பயுமே aari work blouse நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்கனாலும் சரி, இல்லை ஒரு எம்ப்ராய்டரி blouse வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க, இல்லை ரெடிமேடாக ஒர்க் உள்ள ப்ளவுசஸ் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்து ஒன் சைடு கைடு வந்து போட்டுக்கோங்க. நமக்கு அந்த ஒர்க்கு எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம ஃபினிஷ் பண்ணுறதுக்கு ஒன் சைடு கைடு தான் நமக்கு தேவைப்படும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் டபுள் சைடு ஃபுட்டு போட்டு நான் ஸ்டிச் பண்ணது. இப்போ அந்த ஒர்க்குக்கு கீழே பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் நமக்கு பிளைன் கிளாத் வந்து தெரியுது. அந்த மாதிரி தெரியாமல் நம்ம கரெக்டாக எஜ்ஜில் போடணுன்னா நமக்கு ஒன் சைடு கைடு தான் வேணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒன் சைடு கைடு போட்டுட்டு இப்போ நான் ஏற்கனவே போட்ட ஸ்டிச்சஸ்க்கு மேலேயே எஜ்ஜில் வந்து நான் தையல் அப்படிங்கிறத போட்டுக்கிறேன். ஜஸ்ட் இது உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை போட்டு காமிச்சேன். இப்போ இதில் நம்ம கைடு மாற்றிட்டு இந்த எஜ்ஜில் போடுங்க. எந்த இடத்துல எல்லாம் பொறுமையாக தைக்கணுங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி எஜ்ஜில் போடும்போது கொஞ்சம் பொறுமையாகவே நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நழுவிருச்சுனாலும் நமக்கு அந்த பீடுலேயோ அல்லது பாசியில் எதுலையாவது ஊசி பட்டுருச்சு அப்படின்னா ஊசியும் உடஞ்சிரும். ரெண்டாவது மிஷினும் ரிப்பேர் ஆகிடும். ரெண்டாவது இப்போ ஆரி ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரே த்ரெட்டில் அப்படியே கண்டினியூஸாக போடுவாங்க. அந்த இடத்துல ஒரு பாசி உடஞ்சதுனாலும் இல்லை ஒரு நூல் லேசாக கட்டாச்சுனாலும் அப்படியே ஃபுல்லாக வந்து அப்படியே உருவிட்டே வர ஆரம்பிச்சிடும். அதனால் அதையும் நம்ம பார்த்து தான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ எஜ்ஜில் தையல் போட்டதுக்கப்புறம் எப்பயும் போல் லைனிங் சைடில் நம்ம படிமான தையல் அப்படிங்கிறது போடணும். அதுக்கப்புறம் இப்போ உள்பக்கமாக எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்ததுன்னா இப்போ நான் தையல் போடுற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை ஆஃப் இன்ச்சில் தான் தையல் இருக்குது அப்படின்னா நம்ம அப்படியே மடித்து கூட நம்ம தைக்கலாம். இப்போ இதில் சுற்றிலும் தையல் போடுறதுக்கு நம்ம டபுள் சைடு ஃபுட் மாற்றினதுக்கப்புறம் ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். ஒன் சைடு ஃபுட்லேயே போடும்போது கொஞ்சம் ஸ்லோவாக போட வேண்டியது இருக்கும். ஒரு சில நேரம் ஒன் சைடு ஃபுட்டில் போடும்போது நமக்கு லூப் அடிக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்ததுன்னா நீங்கள் ஒன் சைடு ஃபுட் மாற்றி டபுள் சைடு ஃபுட் போட்டதுக்கப்புறமா சுற்றிலும் தையல் போடுறதெல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ ஒன் சைடு கைடு போட்டிருக்கும் போதே அதை வச்சு என்னவெல்லாம் ஸ்டிச் பண்ண முடியுமோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துடணும். இப்போ நான் ரெண்டாவது ஸ்லீவ் வந்து எடுத்திருக்கேன். இப்போ எப்பயுமே நீங்கள் லைனிங் பீஸை வந்து மெயின் பீஸுடைய சென்டர் கரெக்டாக பார்த்து நீங்கள் வந்து வைக்கணும். அந்த ஒர்க்கு வந்து கரெக்டாக அந்த சென்டர் நேர் வரணும். கொஞ்சம் முன்னாடி பின்னாடி தள்ளி போயிடுச்சுன்னா பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும். அதனால் நீங்கள் லைனிங் ஃபஸ்ட்டு வைக்கும்போது பார்த்து வச்சுக்கோங்க. அது மாதிரி லைனிங்கில் நம்ம கீழே ஆஃப் இன்ச்சு தான் ஸ்டிச்சஸ்க்கு விட்டுருக்கோம் அப்படிங்கிறப்ப கரெக்டாக அந்த ஆஃப் இன்ச்சில் தையல் விழணும். அது வந்து மெயின் பீஸில் டிசைனுடைய எஜ்ஜில் வர மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் மெயின் பீஸில் கீழே எக்ஸஸாக பீஸ் இருந்ததுனால நான் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணியிருக்கேன். அதை உள்பக்கமாக அப்படியே மடித்து தைக்கும்போது கீழே கொஞ்சம் திக்னஸாக உங்களுக்கு கிடைக்கும் பட்டி போட்ட மாதிரி. சப்போஸ் கிளாத் இல்லைன்னா நீங்கள் 1/2 இன்ச்சு மட்டும் விட்டுக்கலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம படிமான தையல் போட்டோம்னா திருப்புறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும், தையலும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் பொடி தையல் வச்சு தான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதில் அந்த மேல் பக்கம் அந்த மெயின் பீஸ் கொஞ்சம் எக்ஸஸாக இருந்தது இல்லையா, அதையும் சேர்த்து லைனிங்கில் மட்டும் இந்த மாதிரி நான் ஸ்டிச்சஸ் போட்டுக்கிறேன். இப்போ அது 1 இன்ச்சுக்கு மேலே இருக்குது, 1 இன்ச்சுலாம் இருக்குது அப்படின்னா அதை நம்ம இந்த மாதிரி தையல் போடலைன்னா அது அப்படியே கீழே உருண்டுட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அதையும் ஒரு தையலுங்கிறது போட்டுக்கலாம். இப்போ பேக் சைடு பீஸ் எடுத்துக்கோங்க. பேக் சைடில் வந்துட்டு தான் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். இப்போ நீங்கள் ரெடிமேடாக ஆரி ஒர்க் blouse வாங்கினாலும் சரி, இல்லை நம்மளே போட்டதாக இருக்கலாம், இல்லை வெளியில் கொடுத்து ஒர்க் பண்ணி வாங்கினதாக இருக்கலாம். நீ ஃபஸ்ட்டு நீங்கள் ஷோல்டர் வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ லைனிங்கை பொறுத்த வரைக்கும் நான் ஷோல்டர் வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவே நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பட் இதில் வந்து போட்டு பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ சென்டர் நாச் சென்டர் நாச் போட்டுக்கோங்க. அதே மாதிரி எந்த இடத்துல தையல் வரணுமோ அந்த இடத்துல ஒரு மார்க் அப்படிங்கிறது பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், கட்டிங் லைனுக்கும் ஸ்டிச்சிங் லைனுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் நமக்கு 1/4 இன்ச்சு தான் இருக்கணும். பட் இதில் நமக்கு அதிகமாக இருக்குது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ இதில் வந்து மேலே கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி இருக்குது, கீழே வந்து கரெக்டாக இருக்குது. அப்போது இந்த மேலே நமக்கு எவ்வளோ அகலம் அதிகமாக இருக்கோ, கழுத்து அகலம் எவ்வளோ அதிகமாக இருக்கோ அதை வந்து இந்த மாதிரி டாட் பிடிக்க மாதிரி நீங்கள் பிடிச்சு விட்டுருங்க. மேலேருந்து கீழே வர வர அப்படியே ஷார்ப்பாக முடிச்சுக்கோங்க. நமக்கு ஷோல்டர் வந்து கரெக்டாக இருக்கணும், இல்லைன்னா ஷோல்டர் விலகி விலகி போயிடும் இல்லையா. இந்த மாதிரி டாட் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா இப்போ நீங்கள் வச்சு பாருங்கள். இப்போ கரெக்டாக நமக்கு ஏற்கனவே நம்ம நாச் போட்டிருக்கிறது வந்து கட்டிங் லைனு, அதுக்கடுத்து நம்ம தையல் போடும் வருமாங்கிறத இன்னொரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் உயரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அது மாதிரி கீழ் ரவுண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஷோல்டர் மட்டும் கொஞ்சம் விலகி இருந்தது, கழுத்து அகலம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருந்தது, அதை வந்து நான் குறைச்சிட்டேன். இப்போ கட்டிங் லைனுக்கும் ஸ்டிச்சிங் லைனுக்கும் 1/4 இன்ச்சு கேப் தான் இருக்குது. இப்போ நம்ம அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு கழுத்து அகலமாக இருக்குன்னா நீங்கள் இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை நீங்களே வந்து ஆரி ஒர்க் போடுற மாதிரி இருந்தால் எப்பயுமே நார்மலாக வைக்கிற கழுத்து அகலத்தை விட நீங்கள் 1/4 இன்ச்சு கம்மியாகவே வைங்க. ஏன்னா நம்ம ஒர்க் பண்ண பண்ண அந்த கிளாத்தை வந்து கொஞ்சம் நீண்டு கொடுக்கும், இழுத்து கொடுக்கும். அதனால் நார்மலாகவே நீங்கள் வந்து கழுத்து அகலம் மேலே வந்து நீங்கள் கம்மி பண்ணிவிட்டு கீழே வந்து நம்ம அகலப்படுத்திக்கலாம், அது பிரச்சனை இல்லை. பட் மேலே வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி லைனிங் கிளாத் மெயின் பீஸ் ரெண்டையுமே சென்டரில் வச்சு ஒரு தையல் போட்டுக்கலாம் நழுவாமல் இருக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் அந்த கழுத்தை சுற்றிலும் ஒரு தையல் போடுங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நான் ராங் சைடில் திருப்பி போடுறேன். உங்களுக்கு ரைட் சைடு அந்த கரெக்டாக அந்த எட்ஜஸ் தெரியலன்னா அந்த மாதிரி ராங் சைடு திருப்பி அது மேலேயே நீங்கள் கரெக்டாக அந்த எட்ஜ் பார்த்து பொறுமையாக தையல் போடணும். இந்த இடத்துலையும் நம்ம பொறுமையாக தான் தையல் போடணும். இப்போ உள்ளே இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பீசஸை திருப்பிட்டு நம்ம திருப்பி வந்து தைச்சி எடுத்துக்கலாம். இதில் சிசர் நாச் வந்து போட்டுக்கோங்க.
இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவுக்கும் சரி கழுத்துக்கும் சரி அந்த இடத்துல மட்டும்தான் ஒர்க் இருக்குது. இப்போ இதுவே ஒரு சில ப்ளவுஸில் ஃபுல் ஒர்க் இருக்கும். ஸ்லீவ்லேயும் சரி பேக் பீஸ்லேயும் சரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒர்க் இருக்கும். பேக் சைடு முதுகு சைடு எல்லா பக்கமே முழுக்க முழுக்க ஒர்க் இருக்குது அப்படின்னா அந்த எல்லா பக்கமுமே நீங்கள் ஒன் சைடு கைட் போட்டு தான் நீங்கள் திருப்பணும். இப்போ இதில் கழுத்தில் லைனிங் பீஸில் படிமான தையல் போட்டு நம்ம அப்படியே திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ இதிலே இடுப்பு பக்கமும் ஃபுல்லாக ஒர்க் இருக்குது. நம்ம கீழே மடித்து தைச்சோம் அப்படின்னா அந்த ஒர்க்கு மேலே தையல் வரும் அப்படின்னா அந்த இடுப்பையுமே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அடித்து வந்து திருப்பிக்கலாம். இல்லைன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு பீஸ் கொடுத்து உள்பக்கமாக திருப்பி ஹெம்மிங் அப்படிங்கிறது பண்ணிக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸில் நான் எப்படி திருப்புறேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நெக்கு வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ இதை சுற்றிலும் தையல் அப்படிங்கிறது போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து நான் அப்படியே ஒன் சைட் கைட்லேயே நான் வந்து போட்டுக்கிறேன். கொஞ்சம் மெதுவாக போட வேண்டியது இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரண்ட் வந்து எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் நெக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, ஒரு சில ப்ளவுசஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் கொடுத்து போடுறதுலேயும் சரி, இல்லை ஒரு வேளை நம்மளே போடுறோன்னாலும் சரி, இல்லை ரெடிமேட்லைனாலும் சரி, நமக்கு ஃப்ரண்ட்டு நெக்கை வந்து ஒரு சிலர் மேலே கேட்பாங்க, ஒரு சிலர் கீழே கேட்பாங்க. அந்த ஒர்க்கு கரெக்டாக அவங்களுக்குரிய நெக்குக்குள்ளே கரெக்டாக ஃபிட் ஆகுதான்னு நம்ம பார்க்கணும் ஃபஸ்ட்டு. சில நேரம் வந்து ஒர்க்கை விட ரொம்ப மேலே ஏறி வரும் நமக்கு நெக்கு, அப்போ பிரச்சனை இல்லை. பட் அந்த ஒர்க்கை விட கழுத்து கீழே இறக்கி வருதுன்னா நம்மளால் வைக்க முடியாது. அப்போது அந்த ஒர்க்கு எந்த அளவுக்கு இறக்கம் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வச்சுக்கணும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் நெக்கை மட்டும் அப்படியே அந்த உயரம் மட்டும் நான் மார்க் பண்ணியிருந்தேன், கழுத்து அகலம் வந்து மார்க் பண்ணியிருந்தேன். இப்போ ஜஸ்ட்டு ரஃபாக அப்படியே நம்ம அந்த ரவுண்டு நம்ம வந்து வரைஞ்சி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு அந்த ஒர்க்குக்கு நம்ம வரைஞ்சது கரெக்டாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். செக் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் கூட குறைய இருக்குது அப்படின்னா உயரம் வந்து ஒரு 1/2 இன்ச்சுக்குள்ளே டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா நீங்கள் இறக்கி வைக்கலாம் அல்லது மேலே ஏற்றியும் வைக்கலாம். ஆனால் ஷோல்டர்லேருந்து கீழே வரக்கூடிய போர்ஷன் ஒரு 3.5 இன்ச்சு ஒரு 4 இன்ச்சு வரைக்குமாவது கரெக்டாக அந்த டிசைனில் எஜ்ஜில் தையல் வர மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கு கீழே வரும்போது கழுத்து கொஞ்சம் மேலே வருது, டிசைன் கொஞ்சம் கீழே போகுதுனாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. இல்லை ஒரு 1/2 இன்ச்சு கழுத்து இறக்கம் வச்சோன்னா அந்த கரெக்டாக அந்த ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி இருக்குன்னா நம்ம முன்பக்கம் கொஞ்சம் கழுத்து வந்து இறக்கி வச்சுக்கலாம், அதுவுனாலேயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அந்த நெக்குக்கு கழுத்தகலமுக்கு கரெக்டாக வந்து சீட் ஆகுதாங்கிறது மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிச்சஸ் போட ஆரம்பிக்கலாம். அது ஒரு சைடு மட்டும்தான் ஃப்ரண்ட்டில் ஒர்க் இருக்கும், இன்னொரு சைடு ஒர்க் இருக்காது. அதை நம்ம எப்பயும் போல் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஆனால் ரெண்டு சைடும் இருக்கக்கூடிய அந்த முன்பக்க கழுத்து உயரமும் சரி கழுத்து அகலமும் சரி நமக்கு கரெக்டாக வந்து வரணும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் நான் வரைஞ்சதுக்கும் அதில் இருக்க ஒர்க்குக்கும் கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி அந்த ஒர்க்கு வந்து கரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு ஹூக்கு போடுற வரைக்கும்லாம் இல்லை, ஒரு 1 இன்ச்சுக்கு முன்னாடியே முடிஞ்சிடுச்சு. ஸோ அதுவும் நல்லது தான். ஏன்னா அப்படி தான் போடணும். அப்படி போட்டால் தான் நம்ம அந்த ஹூக் பட்டி வி பட்டி வைக்கிறதுக்கெல்லாம் நமக்கு சரியாக வந்து இருக்கும்.
சில நேரம் பார்த்திங்கன்னா அந்த எட்ஜ் வரைக்குமே ஃபுல்லாக போட்டுருவாங்க. அப்படி ஃபுல்லாக போடும்போது அந்த இடத்துல நம்ம ஹூக் பட்டி வி பட்டி வைக்கிறதுக்கு காஜா எடுக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த சைடு வந்து நான் 1/4 இன்ச்சு கேப்பில் ஸ்டிச்சஸ் போட்டுட்டேன். இந்த ஸ்டிச்சஸ் போட்டுட்டு நம்ம திருப்பி பார்க்கும்போது சரியாக அந்த எட்ஜில் ஃபினிஷ் ஆகிருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே எட்ஜில் இருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நமக்கு அந்த எட்ஜிலேயே வருது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்க கேப் தெரியும். அந்த இடத்துல சில்வர் கலரில் அவங்க வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதனால தான் அது உங்களுக்கு சரியாக தெரியலை. ஓகேவா? எப்பயுமே அந்த பீட் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 2-3 லேயர்ஸ் வந்து சங்கிலி தையல் போடுறது வந்து அதுக்காக தான். அந்த செயின் ஸ்டிச் போடும்போது அந்த கேப் வந்து நமக்கு கொஞ்சம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு லேயரே வந்து எட்ஜிலேயே பீட்ஸ் இருந்ததுன்னா அது ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ இதே போல் இன்னொரு சைடும் நான் நெக் வந்து அடித்து திருப்பிக்கிறேன். பெரும்பாலும் இப்போ இந்த சைடு வந்து நம்ம நெக் அடித்து திருப்புறோங்கிறப்ப இன்னொரு சைடும் நம்ம நெக் அடித்து தான் திருப்பணும். இதுலேயும் சுற்றிலும் தையல் போட்டுக்கலாம். இப்போ இன்னொரு பீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி இருக்குது. அது எப்படி ஜாயிண்ட் ஈஸியாக கொடுக்குறது அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கலாம். எப்படி ஈஸியாக கொடுக்கலாம், எப்படி நீட்டாகவும் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துலாம். இதுலேயும் நான் அப்படியே சுற்றிலும் ஒரு தையல் அப்படிங்கிறது போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இது வரைக்கும் நமக்கு ஒன் சைட் கேட் போடும். இதுக்கு மேலே நம்ம டபுள் சைட் ஃபுட் வந்து நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நான் டபுள் சைட் ஃபுட் வந்து நான் மாற்றிட்டேன். இப்போ இதுலேயும் நம்ம அப்படியே கழுத்தை அடித்து திருப்பிட்டு அதுக்கப்புறம் சுற்றிலும் தையல் போட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த எக்ஸ்ட்ரா ஜாயிண்ட் கொடுக்குற இடத்துல நம்ம வந்து ஜாயிண்ட் கொடுக்கணும். இப்போது நம்ம சிசர் நாச் போட்டு நீங்கள் அடித்து திருப்பும்போது எப்பயும் போல் திருப்பிக்கலாம். ஆனால் சுற்றிலும் தையல் போடும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக அந்த லைனிங்லேயே வந்து போட வேண்டாம். அந்த மெயின் பீஸ் எந்த அளவுக்கு கவர் ஆகிருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் போட்டால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு வெளியில் மெயின் பீஸ் கிடையாது, நம்ம ஜாயிண்ட் கொடுக்கணும். அந்த லைனிங்கும் மெயின் பீஸும் ரெண்டும் சேர்ந்து எங்கே நிறைய இருக்கோ அங்கெல்லாம் நம்ம எஜ்ஜில் வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ இதில் வெளியில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் கட் பண்ணிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பீஸையே நம்ம ஜாயிண்ட் கொடுக்கறதுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆரி ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு பக்கம் மார்க் பண்ணி கொடுத்துருப்போம், இல்லை நம்மளே மார்க் பண்ணி போடுறோம். அதை வந்து அந்த நம்ம போட்டிருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணணும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன ஜாயின்ட்ஸ் வரும். சில நேரம் blouse பீட்டு ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னாலும் நமக்கு ஜாயிண்ட் வரும். நீங்கள் எந்த இடத்துல ஜாயின் கொடுத்தீங்கனாலும் நான் இப்போ ஸ்டிச் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு எந்த இடத்துல ஜாயின் பண்ண போகிறோமோ அந்த இடத்துல தையல் போட்டுட்டு அதுக்கு மேலே படிமான தையல் போடாமல் அப்படியே கரெக்டாக எடுத்து வச்சு சுற்றிலும் தையல் வந்து போட்டு விட்டுடுங்க. ஓகேவா? இப்போ நம்ம ஜாயிண்ட் கொடுத்துட்டோம். பட்டி வந்து நீங்கள் நார்மலாக எப்பயும் ஸ்டிச் பண்ணுற மாதிரியே நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். சப்போஸ் ஓவர்லாக் இல்லை அப்படின்னா நார்மலாக ஆரி ஒர்க் ப்ளவுஸ்னால் கொஞ்சம் காஸ்ட்லியான கிளாத்தில் தான் போட்டிருப்பாங்க, இல்லை சில்க் சாரீ கிளாத்தில் தான் போட்டிருப்பாங்க. அப்போது நூல் வந்து பிரிஞ்சு வராத அளவுக்கு நீங்கள் ஒன்று ஃபோல்டு பண்ணி பட்டி வந்து எப்படி பிசுறு தெரியாமல் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஓவர்லாக் இருக்குது அப்படின்னா நீங்கள் நார்மலாக அப்படியே ஜாயின் பண்ணி ஓவர்லாக் கூட நீங்கள் போட்டுக்கலாம்.
இல்லை அளவு blouse இருக்குன்னா அளவு ப்ளவுஸில் எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்லீவில் வந்து நம்ம கீழே எட்ஜஸ் மட்டும்தான் ஃபினிஷ் பண்ணியிருந்தோம். அதில் சுற்றிலும் வந்து தையல் போடாமல் இருந்தது. டபுள் சைட் ஃபுட் மாற்றினதுக்கப்புறமா நம்ம ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த இடத்துலையுமே லைனிங் வெளியில் தெரியாத அளவுக்கு கரெக்டாக அந்த கீழே எட்ஜை வந்து எடுத்து வச்சுட்டு சுற்றிலும் தையல் போட்டுக்கோங்க. சுற்றிலும் தையல் போடும்போது மேலே உள்வளைவு எந்த சைடு கட் பண்ணுவோம் அப்படிங்கிறத பார்த்து கொஞ்சம் உள்ளே தள்ளி தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு சில ஸ்லீவ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் மட்டும் ஃபுல் ஒர்க் இருக்கும். பட் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு நெக்கை சுற்றிலும் மட்டும் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸ்லீவில் வந்து ஃபுல் ஒர்க் இருக்குது அப்படின்னா இந்த தையல் போடுறதுமே நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம், ஒன் சைடு கைடு வச்சு நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போதும் நீங்கள் ஒன் சைடு ஃபுட்டு தான் வந்து போடணும். அப்போ இதுக்கு ஸ்டிச்சிங் சார்ஜ் எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு கேட்பீங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்கு 350 ரூபா வரைக்கும் நீங்கள் சார்ஜ் பண்ணலாம். இதுவே அந்த ஸ்லீவ் சொன்னேன் இல்லையா, ஸ்லீவில் வந்து ஃபுல் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இப்போ அந்த இடத்துலையும் நம்ம ஒன் சைடு ஃபுட்டு தான் போடணும். அப்போ அதுக்கு வந்து நீங்கள் 400 அப்படிங்கிறது வாங்கலாம். இதுவே வந்து ஃபுல் ஒர்க் இருக்குது, ஸ்லீவ்லேயும் சரி பேக்கு எல்லாமே ஃபுல் ஒர்க் இருக்குது அப்படின்னா நீங்கள் 500 வரைக்கும் தாராளமாக வாங்கலாம். இப்போ நார்மலாக வீட்டில் தைக்கிறோன்னா இந்த ரேட் ஓகே. இதுவே கடையில் அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க marriage blouse, work blouse, aari work blouse அப்படின்னாலே ஸ்டிச்சிங் சார்ஜ் 500லேருந்து தான் ஸ்டார்டிங்கே பண்ணுறாங்க. ஸோ நம்ம இப்போ நான் சொன்ன ரேட் வந்து நீங்கள் வாங்கலாம். நான் ஏற்கனவே எப்பயும் சொல்கிறது தான், உங்கள் ஏரியாவில் உங்களை சுற்றி இருக்கிறவங்க எவ்வளோ வாங்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அனுசரித்து வாங்கிக்கோங்க. இப்போ இதில் பேக் பீஸில் வந்து கீழே மடித்து தைக்கணும்னு சொல்லியிருந்தேன். அது வந்து எப்பயும் போல் கீழே ஃபஸ்ட்டு 1/4 இன்ச்சில் ஒரு மடிப்பு மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த 1.5 இன்ச்சில் நம்ம மடித்து தைக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேக் சைடில் சென்டரில் வந்து ஒர்க் இருக்குது, அந்த இடத்துல நம்ம தையல் போட முடியாது. இப்போ நாச்சில் இருந்து அப்படியே நான் தையல் வந்து போடுறேன். இந்த ஒர்க் வரைக்கும் மட்டும் போட்டு சின்னதாக அங்கே ஒரு லாக் போட்டு நான் வெளியில் எடுத்துடுறேன். அதே மாதிரி திருப்பி ஆப்போசிட்டில் வந்து இந்த ஒர்க்கு முடிஞ்சதில் இருந்து எட்ஜு வரைக்கும் நம்ம வந்து தையல் அப்படிங்கிறத போட்டுக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் ரஃபாக ஒரு தையல் போட்டுட்டு கூட ஹெம்மிங் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நீங்கள் ஹெம்மிங் பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் அர்ஜென்ட்டாக எமர்ஜென்சியாக வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் 6 மணிக்கு மேலே ஸ்டிச் பண்ணது. அதனால தான் உங்களுக்கு மிஷினில் கூட நான் அந்த லைட்டை ஆஃப் பண்ணாமல் நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இல்லைன்னா மிஷினில் அந்த லைட் எரியறதுனால உங்களுக்கு கொஞ்சம் கிளார் அடிக்கிற மாதிரி இருக்கும். நார்மலாக வீடியோஸ்க்கு நான் அந்த லைட்டை ஆஃப் பண்ணிட்டு தான் ஸ்டிச் பண்ணுவேன். ஸோ இதில் வந்து ரொம்ப இருட்டாக இருந்தது அந்த இடம், நம்ம கொஞ்சம் பார்த்து தைக்கணுங்கிறதுனால நான் லைட்டு போட்டுட்டு தான் ஸ்டிச் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ இதில் வந்து அந்த சென்டரில் தையல் போடலை, அங்கே நம்ம ஹெம்மிங் வந்து பண்ணிக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் அந்த ஒர்க்குக்கு சைடில் வந்து கொஞ்சம் ப்ளைனாக தான் இருக்குது. அந்த இடத்துல என்னால் டாட் பிடிக்க முடியும், அதனால் நான் டாட் வந்து பிடிச்சிக்கிறேன். இதுவே நீங்கள் ஆரி ஒர்க்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஆரி ஒர்க்கு blouse வந்து நீங்கள் மார்க் பண்ணி நீங்கள் வெளியில் கொடுக்குறீங்கனாலும் சரி, ஃபுல் ஒர்க்காக இருந்ததுன்னா நீங்கள் டாட்டுக்கு கேப் விட வேண்டாம், ஒன்லி ஸ்டிச்சஸ்க்கு மட்டும் கேப் விட்டுக்கோங்க. இல்லை இந்த மாதிரி சென்டரில் மட்டும் ஒரு சிங்கிள் ஃப்ளவர் இல்லைன்னா ஏதாவது ஒரு டிசைன் வருது அப்படின்னா நீங்கள் சைடு ஜாயிண்ட்டுக்கும் நீங்கள் கேப் வந்து விட்டு கட்டிங் வந்து நீங்கள் போடலாம். ஓகேவா? இப்போ இதில் வந்து டாட்டுக்கு கேப் இருக்கிறதுனால நான் டாட் வந்து நான் பிடிச்சி தைச்சி எடுத்துக்கிறேன்.
இனி இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எப்பயும் போல் ஷோல்டர் ஜாயின் பண்ணி ஸ்லீவ் ஜாயின் பண்ணிவிட்டு சைடு தைக்கிறதா, அதுலலாம் எந்த ப்ராப்ளமும் நமக்கு வராது. இப்போ இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நார்மல் தான். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஃபுல் ஒர்க் இருக்குது அப்படின்னா அதுவும் இப்போ நம்ம எப்படியெல்லாம் ஸ்டிச் பண்ணுமோ அதே மாதிரியே அந்த ஒர்க் இருக்கிற இடத்துலலாம் நீங்கள் ஒன் சைட் கைட் போட்டு நீங்கள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டுக்கலாம். மற்றபடி இதில் உங்களுக்கு எந்த டவுட்டும் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இந்த blouse வந்து நான் இந்த மாதிரி முடிச்சிருக்கேன். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே இப்போ டபுள் சைட் ஃபுட் போட்டு தான் மிச்சம் பேலன்ஸ் எல்லாமே நான் ஸ்டிச் பண்ணேன். இதில் அந்த ஷோல்டர் ஜாயிண்ட் மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக அந்த 1/2 இன்ச்சு கேப்பில் தையல் போட முடியல. ஆம்ஹோல் சைடு வந்து போட்டுட்டேன். பட் அந்த நெக்கு சைடு மட்டும் ஒரு 1/4 இன்ச்சில் தான் தையல் அப்படிங்கிறது விழுந்தது. இப்போ அதை மட்டும் ஒன் சைடு கைடு மாற்றிட்டு அந்த இடத்துல மட்டும் நான் 1/2 இன்ச்சில் தையல் அப்படிங்கிறது நான் போட்டுக்கிறேன். அந்த இடத்துக்காக திரும்பி நம்ம வந்து கைடு மாற்றி இது பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால நான் அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ இன்னொரு blouse இதே மாதிரியே நான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ நான் கைடு மாற்றினேன் அப்படின்னு சொன்னேன்னா இதுக்கு ஷோல்டர் ஜாயிண்டை பண்ணிவிட்டு அப்படியே அடுத்த blouse வந்து நான் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துலையும் நம்ம அப்படியே லைட்டாக ஹெம்மிங் வந்து பண்ணிடலாம். அந்த இடத்துல தையல் போட்டோன்னா ஃப்ரண்ட்டில் அந்த ஒர்க்கு வந்து அடியாகும். அதனால இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த கேப் இருக்குது பார்த்திங்களா, அது ரெண்டையும் சேர்ந்து கரெக்டாக அந்த ஒர்க்கும் ஒர்க்கும் ஜாயிண்ட் வர மாதிரி இந்த இடத்துல நான் திருப்பி வந்து ஸ்டிச்சஸ் போடணும். சப்போஸ் நீங்கள் நாட்டு விற்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா கழுத்தை அடித்து திருப்பும் போதே உள்பக்கம் வந்து நம்ம வச்சு திருப்புவோம். அந்த மாதிரி நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அது எப்படி அப்படிங்கிறது ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வேணும்னா நான் கீழே ஐ கார்டில் கொடுக்குறேன், இல்லை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்பட்டால் எப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக ஸ்டிச் பண்ணணும், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் கப் சைஸு, பட்டி ஜாயிண்ட்டு, சைடு ஜாயிண்ட் இதெல்லாம் நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் வந்து பண்ணலாம். அதே போல் இப்போ நீங்கள் நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபரே வந்து நிறைய பேர் ஆரி ஒர்க் போட்டுட்ருக்கீங்க. நீங்கள் ஸ்லீவில் வந்து ஆரி ஒர்க் போடும்போது நீங்கள் மார்க்கிங் பண்ணும்போது ஸ்லீவ் ஓப்பன் சரி, நீங்கள் ஃபுல் ஒர்க் பண்ணுறீங்கனாலும் சரி, ஒரு 1/2 இன்ச்சுக்கு முன்னாடியே அந்த ஒர்க் அப்படிங்கிறத நீங்கள் முடிச்சிருங்க. அப்போ தான் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அது கரெக்டாக இருக்கும். கழுத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஏன்னா கழுத்தில் வந்து எஜ்ஜில் நமக்கு செயின் ஸ்டிச்சு தான் வரும். அது மாதிரி கீழே ஸ்லீவில் எஜ்ஜிலையும் அந்த செயின் ஸ்டிச்சு தான் வரும். ஆனால் அந்த ஸ்லீவில் வந்து அந்த எண்டில் அந்த நம்ம சைடு ஜாயின் போடக்கூடிய இடத்துல நம்ம செயின் ஸ்டிச் எல்லாம் போட மாட்டோம் இல்லையா? அதனால் அந்த ஸ்லீவ் ஓப்பனுக்கு நீங்கள் டிசைன் போடும்போது ஒரு 1/2 இன்ச்சுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து முடிச்சிருங்க. ரெண்டு சைடுலையும் இந்த பக்கம் ஒரு 1/2 இன்ச், அந்த பக்கம் ஒரு 1/2 இன்ச், அது மாதிரி ஃப்ரண்ட் நெக்குக்கு போடும்போதும் ஒரு 1 இன்ச்சுக்கு முன்னாடியே நிப்பாட்டிடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.